வணக்கம் நேயர்களே, வணக்கம் எனது அருமை விவசாயிகளே. இன்னைக்கு மீண்டும் சந்திப்போம் சேனலில் வந்து ஸ்வராஜ் 744 FE tractor வந்து விற்பனைக்கு வந்திருக்குதுங்க. இந்த வண்டி மட்டும்தான் கொடுத்துறேன்னு விவசாயி விலை சொல்லியிருக்காருங்க. அதனுடைய முழு விவரத்தை பற்றா நம்ம இன்னைக்கு வீடியோவில் பார்க்க போகிறோம். மீண்டும் சந்திப்போம் சேனலை வந்து இன்னைக்கு தான் முதன்முறையாக பார்க்குறீங்க அப்படின்னா நேயர்கள் விவசாயிகள் அனைவருமே மறக்காமல் மீண்டும் சந்திப்போம் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. கூட்டவே அந்த பெல் ஐக்கான ஒரு அழுத்தழுத்தி ஆளுங்கிற ஆப்ஷனுக்கு செட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் மீண்டும் சந்திப்போம் வீடியோ பதிவுகளை நீங்கள் ஃபஸ்ட்டாகவும் எளிமையாகவும் பார்க்க முடியும். இப்போ பார்த்துட்டு இருக்கக்கூடிய இந்த ஸ்வராஜ் 744 FE tractor model of the year அப்படின்னு பார்த்தீங்கன்னா 2021 மேனுஃபேக்சருங்க. 22 தான் ரெஜிஸ்ட்ரேஷன் பண்ணியிருக்காங்க. சிங்கிள் ஓனரில் இருக்கக்கூடிய ஒரே 1100 மணி நேரம் மட்டுமே உபயோகப்படுத்திய டிராக்டருங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரினுடைய சிறப்பு அம்சங்கள் அப்படின்னு பார்க்கும்போது 48 HP power கொண்ட வண்டிங்க. பவர் ஸ்டீரிங் ஆயில் பிரேக் ஆப்ஷனில் இருக்கக்கூடிய வண்டிங்க. டூயல் கிளச் ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் இருக்குதுங்க. ஃப்ரண்ட் அண்ட் பேக் எல்லாமே பக்காவான ஒரிஜினல் பெயிண்ட்டுங்க. எங்கேயுமே ஒரு பெயிண்ட் டச்சப் எதுவுமே கிடையாதுங்க. சேற்றல் பணிகளை ஈடுபட கிடையாதுங்க. 1100 மணி நேரம் பார்த்திங்கன்னா ரோடு பேஸ் மட்டும்தான் உபயோகப்படுத்திக்கிறாங்க. வண்டி பார்த்திங்கன்னா பக்காவான ஜெனியூட்டியான கண்டிஷனில் இருக்குதுங்க. பழனி ரிஜிஸ்ட்ரேஷன் நம்பர் கொண்ட வண்டிங்க. வண்டி பார்த்திங்கன்னா டாப்பு பெட்டுக்கு மட்டும்தான் இருக்குதுங்க. இருக்கிற கண்டிஷனில் அப்படியே கொடுத்துருவாங்க. ஹெவியான டாப்பு பெட்டுங்க. இந்த டிராக்டர் தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பார்க்க வேண்டிய இடம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஈரோடு மாவட்டத்தில் கொடுமுடி அருகில் தான் ஒரு விவசாயிகிட்ட இருக்குதுங்க. இந்த ஸ்வராஜ் 744 FE tractor கேட்கக்கூடிய விலை பார்த்தீங்கன்னா 5,90,000 ரூபாய் விலை சொல்லியிருக்காருங்க. கட்டாயமாக இந்த விலையும் நிர்ணயம் கிடையாதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் நேரில் சென்று பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்ட தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். வண்டியினுடைய பிடிஓ பவர் அப்படின்னு பார்க்கும்போது 5 பார்ட்டி ஆப்ஷனில் இயங்கக்கூடிய பிடிஓ பவர் கொண்ட வண்டிங்க. ரிவர்ஸ் பிடிஓ ஆப்ஷனும் இந்த வண்டியில் வந்துருங்க. இந்த வண்டியை கொண்டு 42 கத்தி ரோட்டாவேட்டர், 5 கொத்து 9 கொத்து டெய்லர், பேலர் எல்லாமே இந்த வண்டியை கொண்டு சிறப்பாக பணிகள் செய்ய முடியுங்க. நல்ல அதிக இறைவை திறன், அதிசிறந்த மைலேஜ், நல்ல பர்ஃபார்மன்ஸ் தரக்கூடிய வண்டிங்க. இந்த டிராக்டர் இருக்கக்கூடிய இடம், எங்களுடைய கான்டாக்ட் நம்பரு எல்லாம் தெளிவாக டிஸ்கிரிப்ஷன்லையும் இன்ஸ்டாகிராம் பேஜ்லையும் கொடுத்துக்கிறேங்க. மறக்காமல் இரண்டையும் ஃபாலோ பண்ணி பாருங்கள். முழு வீடியோவும் ஸ்கிப் பண்ணாமல் பார்த்தீங்கன்னாவே இந்த வண்டியை நேரில் பார்ப்பதற்கு முன்னாடியே முழு தகவலையும் நீங்கள் தெளிவாக தெரிஞ்சுட்டு இந்த வண்டியை வாங்கி உபயோகப்படுத்திக்க முடியுங்க. இந்த ஸ்வராஜ் 744 இது போன்ற டிராக்டர் ஏதாவது விற்பனைக்கு இருந்தாலும் தேவைப்பட்டாலும் மறக்காமல் நம்ம சேனலை தொடர்பு கொள்ளுங்க. நம்ம சேனலுடைய தொடர்பு எண் வந்து சேனல் எபோட்னு இருக்குதுங்க. தொடர்பு கொள்ளுங்க. உங்கள் வண்டியை வாங்குறதுக்கும் விற்கிறக்கும் முழு உதவியும் பண்ணி கொடுத்துர்லாங்க. இந்த ஸ்வராஜ் 744 தேவைப்படும் விவசாயிகள் நேரில் போய் பேசும்போது கட்டாயமாக விலையும் அனுசரித்து கொடுக்கக்கூடிய விவசாயிட்டாக தான் இருக்குதுங்க. தேவைப்படும் விவசாயிகள் இந்த ஸ்வராஜ் 744 FE டிராக்டரை வாங்கி நீங்கள் உபயோகப்படுத்திக்கலாம். நன்றி நேர்களே, விவசாயிகளை. மீண்டும் ஒரு வீடியோ பதிவில் சந்திப்போம்.